Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஆஃப்டர்நூன் லஞ்ச் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் குழம்பு, மீன் வறுவல், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ மீன் குழம்பு செய்கிறதுக்காக ரெண்டு வெங்காயம் எடுத்து கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எடுத்துக்கலாம். அப்புறம் மீன் குழம்புக்கு தேவையான முருங்கைக்காய், மாங்காய்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மீன் குழம்புக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம மீன் குழம்புக்கு தேவையான அளவு புளி எடுத்து சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம மீன் குழம்புக்கு தேவையான வெங்காயம் தக்காளி பேஸ்ட் அரைக்க அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடாயிருச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரியும், வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். அது கூடயே பூண்டு பல் அஞ்சாறு சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடயே கருவேப்பிலை தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடயே வீட்டில் அரைச்ச குழம்பு மசால் தூள் சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அது கூடயே இப்போ நம்ம ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் சேர்த்து அதையும் ஒன்றா கலந்து இறக்கி ஆற வச்சு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம மீன் கழுவி வச்ச மீனில் மீன் ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் போட்டு அதையும் கொஞ்ச நேரம் கலந்து ஊற வச்சு அலசி எடுத்துக்கலாம். சொல்ல மறந்துட்டேங்க, இன்றைக்கி நான் வாங்கியிருக்கிறது தேங்காய் பாறை மீன். இப்போ மீன் வறுவலுக்கு தேவையான மசாலாம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், குழம்பு மசால் தூள், தேவையான அளவு உப்பு, அது கூடயே கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, இதெல்லாம் போட்டு நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி விட்டு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து பெசரி வச்சுக்கலாம் மசாலா. அப்போ தான் மீன்லேருந்து மசாலா ஒட்டாது. அதுக்கு தான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். மீன் வறுக்கிறதுக்காகவே மீனில் முழுசு முழுசாக போட சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன் மீன் வறுவலுக்காக. இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்து மசாலா போட்டு கலந்து வச்சுக்கலாம். கலந்து ஊற வச்சுக்கலாம்.
பெசரி வச்ச மீன் கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ மீன் குழம்பு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் மண் சட்டி வச்சுருக்கேன். மண் சட்டி சூடாகவும் அதில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காயவும் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெ கடுகு, வெந்தயம், சோம்பு மூணுத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே பொரியவும் ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடயே கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு இதையெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். அதை ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரவும் நம்ம புளிக்கரைச்சலில் அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை கலந்து இது கூட தாளிப்பை ஊற்றிக்கலாம். குழம்புல உப்பு பத்தலை, இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அது ஒரு கொதி வரட்டும். சைடில் இருக்க அடுப்பில் சாதம் வச்சுக்கலாம். அதுக்குள்ளார டீ போட்டு வச்சுருந்தேன், அந்த டீயை குடிச்சிடலாம். குழம்பு அடுப்பில் குழம்பு கொதிச்சிருச்சு. கொதித்தோடனே நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ ஒரு ஒரு மீன் துண்டுகளாக எடுத்து சேர்த்துக்கலாம். மூணு நிமிஷம் கொதி வரவும் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். சைடில் இருக்க அடுப்புலையும் சாதம் விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம மீன் துண்டுகள் ஒவ்வொன்றா சேர்த்து வறுத்துக்கலாம். மீன் வறுத்து எடுத்தாச்சு. மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அதை பிளேட்டில் எடுத்துக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு சிக்கனை பொடி பொடியாக கட் பண்ணி அதை அலசி எடுத்துட்டு அதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு, மஞ்சத்தூள், காஷ்மீரி சில்லி தூள், சிக்கன் மசால் தூள், அதில் கொஞ்சமாக தயிர், அப்புறம் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து எடுத்துட்டு சிக்கனை எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சுவையான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சமையல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அதை தட்டில் பரிமாறிக்கலாம். சாப்பாடு மீன் குழம்பு ஊற்றிருக்கேன்.
இப்போ ஒரு வறுத்த மீன் வச்சுருக்கேன். கொஞ்சமாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சுருக்கேன். இப்போ வாங்க, சுவையான சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நல்லா சூப்பராக வெந்திருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வாங்க சாதம் சாப்பிட்டு பார்த்துடலாம். மண் சட்டியில் வச்ச மீன் குழம்பு ரொம்ப அருமையாக இருக்குது. அதே மாதிரி மீனும் நல்லா பூ போல் வெந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய Geetha's Kitchen சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.